மாமனுக்கொரு மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கொரு மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
சாமி அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
தம்பிக்கொரு நதியுண்டு பம்பா நதி, ஆறுமுகன் நதியோ சண்முக நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி.
ஆமா. சாமி அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
சாமியப்பனுக்கு வாகனமா யானை வாகனம், மாமனுக்கு வாகனமா புலி வாகனம், தம்பிக்கொரு வாகனமா புலி வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம்.
சாமி அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
சாமியப்பனுக்கு மந்திரமாம் நம சிவாய, மாமனுக்கு மந்திரமாம் நாராயணா, தம்பிக்கொரு மந்திரமாம் சரணம் ஐயப்பா, எல்லாரும் மோகன் மந்திரமோ சரவண பவா, எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ சரவண பவா.
சாமி அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.